சேப்பாக் டி டுவெண்ட்டி மேட்சே இன்னும் மனசை விட்டு நீங்காமல் அப்படியே மனசில் வெறும் ஓடிக்கிட்டே இருக்குது. படம் ஓட்டிகிட்டு பார்க்கும்போது இந்த காதலும் கடந்து போகும் படத்தில் வர இந்த கக்க கப்போ சாங்கில் வந்து விஜய் சேதுபதி ஆக்சுவலி அதான் நடந்துச்சு எனக்குமே. திலக் வர்மாவோட இன்னிங்ஸை நைட்டு பார்த்துட்டு காலையில் எழுந்திரிக்கும் போது நான் சிரிச்சுக்கிட்டே எழுந்திரிச்சிட்டு மனசுக்குள்ள அப்படி தான் ஒரு ஒரு விஜய் சேதுபதி இப்படி இப்படி பாக்ஸிங் பண்ணுவார், இப்படி பண்ணுவார், இப்படி பண்ணுவார்ல. ஸோ அந்த மாதிரி தான் ஆக்சுவலி நானுமே பண்ணேன். ஏன்னா ஓவரால் இந்த பைலேட்ரல் சீரீஸில் நான் பார்த்ததில் சோஃபார் ரெண்டு மூணு வருஷங்களே இது இது ஒரு பெஸ்ட்டு மேட்ச்சுன்னு நான் நினைக்கிறேன். மேபி கிரவுண்டில் இருந்ததெல்லாம் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க? கிரவுண்டில் இருந்தவங்க நிறைய பேர், கிரவுண்டில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த மேட்ச்சு நான் பார்த்ததில் one of the best one of the பெஸ்ட்டில் top ஃபைவ்க்குள்ளே நான் பைலேட்ரல் மேட்ச்சில் தான் நான் வைப்பேன். ஏன்னா நான் டி டுவெண்ட்டி மேட்ச்சுக்கு நான் பெருசாக போகிறது கிடையாது. பட் டிவியில் பார்த்துருக்கிறேன். டிவியில் வந்து சூரியகுமார் யாதவ் ஹண்ட்ரட் அடிக்கிறது இதெல்லாம் இருக்கலாம். ஆனால் எனக்கு இந்த மேட்ச் மேபி இது க்ளோஸ் டு the heart. நான் ரொம்ப நிறைய ஐபிஎல் மேட்சஸ் பார்த்துருக்கிறேன். பட் அதை தாண்டி இந்த மேட்ச் வேறு மாதிரியான ஒரு மேட்ச். சரி, ஓகே. அந்த அந்த சேப்பாக் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் நான் மூவ் ஆன் ஆகி வரும்பொழுது இப்போ இந்தியா ரெண்டுக்கு ஜீரோ லீடில் இருக்கிறாங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மேட்ச் இருக்குது. சீரீஸை இந்தியா ஜெயிக்கணும்னா அந்த மேட்ச் ஜெயிச்சாலே போதும். பட் இங்கிலாந்து வந்து சீரீஸை ஜெயிக்கணும் அப்படின்னா இதுக்கப்புறம் வர மூணு மேட்சை வின் பண்ணி ஆகணும். இந்த மேட்சை கட்டாயமாக வின் பண்ணி ஆகணும். இந்த சீரீஸை உயிரோடு வச்சிருக்கணும் அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க? இந்தியா ஃபைட் பண்ணி மேபி மூணுக்கு ஜீரோன்னு லீடில் இருப்பாங்களா? சீரீஸ் அந்த மேட்ச்சில் வின் பண்ணுவாங்களா? அண்ட் நான் ஒன்று சொல்லியிருந்தேன், இல்லைங்க அஞ்சுக்கு ஜீரோலாம் வாய்ப்பு இருக்குங்கிற சொல்லிட்டு திரும்பி நான் வந்து பேக் வாங்கினேன். இல்லை இங்கிலாந்து நல்லா கிரிக்கெட் ஆடுறாங்க, ப்ளஸ் இந்தியாவோட அப்ரோச்சும் நான் சொல்லியிருந்தேன். என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஒருவேளை இந்தியா வின் பண்ணாங்கனாலும் மேபி இந்த ரிசல்ட்டு ரொம்ப ரொம்ப அஞ்சுக்கு ஜீரோ நாலுக்கு ஒன்று அப்படிலாம் ரொம்ப ஹார்ஷாக இருக்குமா? ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தென் அந்த சீரீஸை இந்தியா வின் பண்ணுவாங்களாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்று, இந்த மேட்ச்சில் யார் player of the match award வாங்குவாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?
ஜெரி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த இங்கிலாந்து டூர் ஆஃப் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தூளில் ராஜ்கோட்டில் நடக்க இருக்கக்கூடிய India versus England third T twenty மேட்சோட pre analysis and fantasy prediction பார்க்க வந்திருக்கிறீங்க. கமெண்ட்லாம் பண்ணி முடிச்சிருப்பீங்க நம்புகிறேன், ஓகேங்களா? இதுக்கப்புறம் வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் கடைசியாக கூட கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராஜ்கோட்டோட pitch report, weather report, toss report பொறுத்த வரைக்கும் ராஜ்கோட் நிரஞ்சன் ஷா ஸ்டேடியமில் தான் கொஞ்சம் மாதங்களுக்கு முன்பாக அங்கே சையது முஷ்டாக் அலி ட்ரோஃபி போட்டி நடந்துச்சு. ராஜஸ்தான், பீகார், மிசோரம், பஞ்சாப், இது வேறு பஞ்சாப், பெங்கால் இவங்கெல்லாம் வந்து ஆடினாங்க. பெங்கால் டீமில் வந்து உங்களுக்கு முகமது ஷமி வந்துடுவார். பஞ்சாப் டீமில் வந்து உங்களுக்கு ஹர்ஷ்தீப் சிங்கும் அபிஷேக் சர்மாவும் வந்துடுவாங்க. ஸோ அவங்களுக்கு இது பழக்கப்பட்ட பிச்சு தான். தென் இவங்க ஆனதை பார்க்கும்போது ஷமி இங்கே நாலு ஓவருக்கு நாற்பதும் கொடுத்துருக்காரு. திரும்ப ஹைதராபாத்துக்கு அகேன்ஸ்டாக மூணு ஓவர் மூணு பால் போட்டு இருபத்தி ஒரு ரன் மட்டும் கொடுத்து மூணு விக்கெட்டு எடுத்திருக்கிறாரு. அபிஷேக் சர்மா ஒரு ஆல்ரவுண்டராகவும் செயல்பட்டு விக்கெட்டும் எடுத்திருக்கிறாரு. ரன்கள் நினச்ச மாதிரி ஹண்ட்ரட்லாம் அடிக்கல. இந்த இந்த கிரவுண்டில் ஹண்ட்ரட் ஒரு மேபி ஒரு அபிஷேக் சர்மா கிட்டேருந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஸ்கோர் தான் ஓப்பனராக வராருங்கும்பொழுது பஞ்சாப் அப்படிங்கும்போது. ஏன்னா பஞ்சாப்கிட்ட இருக்கக்கூடிய பேட்டிங் லைனப்புக்கு அபிஷேக் சர்மா தைரியமாக பேட் விட்டுருக்கிறாரு. அதனால் ரன்கள் சில நேரங்களில் கம்மியாக கூட வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே Arshdeep Singh already T twenty match ஆடி இருக்கிறாரு அகேன்ஸ்ட் ஸ்ரீலங்கா, நான் சவுத் ஆஃப்ரிக்கா ஸ்ரீலங்காக்கு அகேன்ஸ்ட் ஆடி இருக்கிற ஸ்கை வந்து ஒரு ஹண்ட்ரட் அடிப்பார். ஸோ அர்ஷ்தீப் சிங் ஏன் நாங்கள் மென்ஷன் பண்ணுறோன்னா போன வருஷத்தோட ஐசிசியோட பெஸ்ட் டி டுவெண்ட்டி பிளேயர் அப்படிங்கிற விருதை வாங்கியிருக்கிறார். எல்லோரும் பும்ரான்னு எதிர்பார்க்கும் பொழுது பட் இவர் தான் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க ஐசிசி. ஸோ நல்லா இருக்குது அவரோட அவரோட க்ரோ பார்க்கும்போது. சரி, ஓகே, பிச்சுக்குள்ளே வரும்பொழுது ஒன்று ஸ்டேடியம் ஊரை விட்டு வெளியில் தான் இருக்குது. நான் பனி எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், நார்த்தெல்லாம் பனி பெஞ்சிக்கிட்டு இருக்கோம், பனி எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ ஸ்பின்னர்ஸ் இங்கே கட் பண்ணிவிட்டு ஃபாஸ்ட் பாலர்ஸில் எடுத்து வருவாங்களா, வந்தால் ஷமி வருவாரா அப்படிங்கிற கேள்வி பிச் ரிப்போர்ட்லேருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். பட் பாப்போம் என்ன மாதிரியான முடிவுகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ டைமென்ஷன்ஸ் வந்து ரொம்ப பெருசுலாம் கிடையாது, சின்னது தான். ராஜ்கோட் ஸ்டேடியம் பொறுத்த வரைக்கும் நான் நேரில் போய் பார்த்துருக்கிறேன். ஸ்கொயர் பவுண்டரிஸும் சரி, ஸ்ட்ரைட் பவுண்டரிஸும் சரி, ரொம்ப பெருசுலாம் கிடையாது. நீங்கள் வந்து இங்கேருந்து ரோஹித் கா சர்மா அப்படின்னு நீங்கள் கத்துனீங்கன்னா உங்களுக்கு கேட்டுரும். இல்லைனா சூர்யா அப்படின்னு கத்துனாலே இங்கே அங்கே பேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிமிஷம் சூர்யா இருங்க, சூர்யாவே ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்ன ஒரு ஒரு பொட்டி கிரவுண்டு தான். ஒன்று பிச்சு நின்று வரும், இல்லைனா குயிக்காக இருக்கும். ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று தான் கிடைக்கும் கிடைக்கும். ஸோ ஒன்று ரன் கிடைக்கும். ஸோ இந்தியா அட்டாக்கிங் அப்ரோச் போகிறாங்கிறதெல்லாம் ரன் ஃபெஸ்ட். ஆனால் இங்கிலாண்டுக்கு அந்த மாதிரி அட்டாக்கிங் அப்ரோச் தான். பட் வருண் சக்கரவர்த்தி இடையில ஒரு ஸ்பீட் பிரேக்கராக வந்துறாருங்கிறனால அவங்ககிட்டேருந்து ஒரு ஐம்பது ரன் கம்மியாகுது. அவங்க ஆனால் எப்படியோ ஒரு வகையில் அவங்க தட்டி புட்டி தட்டி புட்டி நூற்றி அறுபது கிட்டத்தட்ட வந்துடுறாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதுதான் pitch report, weather report, toss report பொறுத்த வரைக்கும். பிளேயிங் லெவனுக்குள்ளே போகும்பொழுது இந்தியாவோட பிளேயிங் லெவனில் நிதிஷ்குமார் ரெட்டி இன்ஜுரி அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ நிகில்னு சொன்னாங்க, இன்ஜுரியில் நிகில்னு சொன்னாங்க. அப்போ வாஷிங்டன் சுந்தர் வாஷிங்டன் சுந்தர் வந்து முதல் பாலில் விக்கெட் எடுத்தார், சேசிங்கில் நின்று அவரோட கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாரு. ஸோ அதனால் சுந்தர் எடுத்துருவாங்க, டவுட்டே கிடையாது. ஏன்னா ஹர்திக் பாண்டியா இருக்கிற நிதிஷ்குமார் ரெட்டி தேவை கிடையாது. ஸோ லெஃப்ட் ஹேண்டராக வேறு சுந்தர் போயிட்டார். மேலே துருவ் ஜுரேலா அப்படி இல்லைன்னா இவங்க ரிங்கு சிங்கா ஏன் அந்த முடிவுக்குள்ளே போனாங்கன்னு தெரில. மேபி ரிங்கு சிங் இன்ஜுரியாக நான் போன மேட்ச்சில் கவனிக்கல. ஆனால் ஒரு வேளை ரிங்கு சிங் இன்ஜுரி இல்லாமல் துருவ் ஜுரேல் அமி அனுப்பியிருந்தாங்கன்னா அது கொஞ்சம் குழப்பமான விஷயந்தான். பட் இந்த மேட்ச்சில் இந்தியாவோட லெவன்ஸில் எப்படி இருக்க போகுதுங்கிறதுல குழப்பம் இருக்குது. பட் துருவ் ஜுரேல் போன மேட்ச் சரியாகவும் பண்ணலை. பட் இந்த மேட்ச் யோசிச்சு பாருங்க, அந்த மேட்ச் சரியாக பண்ணியிருந்தா அப்போ சுந்தர் மாதிரி டேரெக்டாக அவர் உள்ளே இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். மேபி ஸ்ட்ரைட்டாகவே ரிங்கு சிங்கே ஒரு உள்ளுக்குள்ளே வருவார்னு நினைக்கிறேன், ஒருவேளை ரிங்கு சிங் ஃபிட்டாக இருந்தால். அடுத்து நீங்கள் இந்த பக்கம் இங்கிலாந்து சைட்லேருந்து வந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க மா பெத்தலுக்கு பதிலாக ஜெமி ஸ்மித் உள்ளே கொண்டு வந்தாங்க. ஜெமி ஸ்மித் ஓரளவு ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணிட்டார். அடுத்தது கீழே உங்களுக்கு ஆர்ச்சர் வேணுமா? சி அவர் தான் ஸ்ட்ரைக் பவுலரு, அவரே போட்டு அட்டி மாற்று மாற்று மாற்றுறாங்க. அப்படிங்கும்போது ஜெ இப்போ ஆர்ச்சருக்கு நீங்கள் ரெஸ்ட்டு கொடுப்பீங்களா? ட்ராப் இல்லை, ரெஸ்ட்டு கொடுத்துட்டு மேபி சக்யூப் முகமது உள்ள கொண்டு வந்துட்டு, பட் கசர் கேஸ்னு இருக்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தவங்க கூட, ஏன்னா பவுன்சர் பால்ஸ் தான் சேப்பாக்கில் அடின்னு இருந்துச்சு. பட் இங்கே பொட்டி கிரவுண்டு. ஸோ ஆர்ச்சர் கொஞ்சம் யோசிக்க வேணும். இல்லை ஆர்ச்சர் லென்த் அவர் மாற்றணும், நிறைய ஒர்க் பண்ணணும், இந்தியன் கண்டிஷன்ஸாக அவர் புரிஞ்சுக்கணும். அப்போ இல்லைனா ஒரு ஒரு லெக் ஸ்பின்னரோடவே போகலாமா? ஆல்ரெடி அதில் ரஷீத் இருக்கார், பட் பரவாயில்ல ரேஹன் அகமதோட போகலாம். அங்கே லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் வருதுன்னு முக்கியமான மேட்ச்சில் ரேஹன் அகமதுக்கு ஒரு பெரிய ஒரு பொறுப்பு எடுத்து கொடுப்பாங்களா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கேள்வியாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. லெவன்ஸில் இங்கே ஆர்ச்சர் எனக்கு இப்போதைக்கு வேணாம். ரெண்டு மேட்ச்சில் அவர் கொஞ்சம் மோசமாக இருந்தாருங்கும் பொழுது நான் ஆர்ச்சரை விக்கெட் எடுத்தார் ஒத்துக்கிறேன். பட் ஆர்ச்சருக்கு ஒரு பிரேக் போன மேட்ச்சில் ஒரு நாற்பது உடனே சடனாலாம் இல்லை, பட் நான் பிரேக் கொடுப்பேன் ஒரு ரெண்டு மேட்ச் மேலே. உங்களுக்கு டகட் எடுக்கவே முடியாது. டகட் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா பெத்தில் தான் திரும்பி ஓப்பன் பண்ண வைக்கணும். எனக்கு டகட்டோட இன்னிங்ஸில் எனக்கு பெருசாக உடன்பாடு கிடையாது. டெஸ்ட்டில் பிடிச்சிருந்துச்சி, பட் டி டுவெண்ட்டியில் எனக்கு இப்போ ரீசெண்டாக ரொம்ப அவ்வளோவா நல்லா பண்ணுற மாதிரி எனக்கு தெரில. நான் டகட் ஐ மீன்ஸ் இந்த ரெண்டு மேட்ச்சில் சொல்கிறேன், நான் டகட்டை வெளியில் எடுத்துப்பேன். லெவன்ஸ் மாறுது, ஏதாவது புது பிளேயர் உள்ளே வராங்கன்னா யாருக்கு பிரச்சனை அப்படின்னா ஆக்சுவலி இங்கிலாந்துக்கு தான். ஏன்னா தோத்த சைடு லெவன்ஸை மாற்றுறாங்க அப்படிங்கும்போது அவங்க நெகட்டிவாக இருக்கிறாங்கங்கிறது அங்கே தெரிய வரும் ஒரு பக்கம். பட் இன்னொரு பக்கம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வின்னிங் சைடாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு இப்போ உள்ளே வந்ததில் சுந்தர் வந்து கை கொடுத்துட்டாரு, துருவ் ஜுரேல் மட்டும் ஒர்க் அவுட் ஆகலை, அது அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறத இந்தியா கொஞ்சம் யோசிக்கவும் செய்வாங்க. சரி, ஓகே, இப்போது ரெண்டு டீமை பற்றி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்ரோச் அப்படிங்கிறத நான் கொஞ்சம் பேசி ஆகணும். ஏன்னா எல்லாரும் எல்லாரும் அந்த அப்ரோச், சூரியகுமார் யாதவ் அடிக்க போகிறாரு, சஞ்சு சாம்சன் அடிக்க போகிறாரு, அபிஷேக் சர்மா அடிக்க போகிறாரு, ஹர்திக் பாண்டியா அடிக்க போகிறாரு, எல்லாரும் அடிக்க தான் அடிக்க தான் போகிறாங்க. இதில் ஒரே ஒரு விஷயம், திலக் வர்மா அடிக்கவும் முடியும், அவரால் பொறுமையாக இன்னிங்ஸை கொண்டு போக முடியும். இந்த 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 மாதிரியான கேம் வந்து சஞ்சு சாம்சன் பார்க்கலாம், சூரியகுமார் யாதவ்டையும் பார்க்கலாம், ஹர்திக் பாண்டியா கிட்டையும் பார்க்கலாம். ஸோ எல்லாராலையும் அதை பண்ண முடியுது. அபிஷேக் சர்மாவாலையும் பண்ண முடியும்னு கூட வச்சுக்கோங்களேன். ஆனால் எல்லாரும் அந்த மாதிரிலாம் ஆடலாம் கிடையாது, எல்லாரும் பொறுமையாக இல்லை. பட் டைம் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஓகே ஒரு நாலு விக்கெட் போதா, ஒரு ரெண்டு மூணு விக்கெட் போயிருக்கா, ஒரு எழுபதுல தான் இருக்கிறோமா, சரி இங்கேருந்து ஒரு ஒரு நூறு ரன் ஒரு பார்ட்னர்ஷிப், ஒரு எழுபது எண்பது ரன் பார்ட்னர்ஷிப் போடுவோம், ஒருத்தர் ஐம்பது அடிக்கிற வரைக்கும் கூட நிற்போம். ஸோ நிற்போம் இல்லை, நம்மளும் அடிப்போம், பட் விக்கெட்டை விடாமல் ஆடணும் அப்படிங்கிறதுல வந்து அப்ரோச்சை கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். பிளான் ஏவோட இல்லை, பிளான் பி கிரவுண்டில் ஆன் டைமில் ஒன்று எடுக்கிறதுக்கு டீம் இந்தியா யோசிக்கவும் கூடாது ஒன்று. அதுக்கப்புறம் பவுலிங்கில் வந்து பிஷ்ணோய் கொஞ்சம் எஃபெக்டிவாக இல்லாமல் இருக்கிறாரு. பட் பேட்டிங் மூலமாக அந்த மேட்ச்சில் ஆட வந்துடுவார். இப்போ பிஷ்ணோய் பின்னாடி, அர்ஷ்தீப் சிங் பின்னாடி, ஸோ இவங்களால ஒரு நாலஞ்சு ரன் எடுத்து கொடுக்க முடியும். நாலஞ்சு ரன் எடுத்து கொடுக்க முடியுங்கிறது இந்தியாவுக்கு ஒரு கான்ஃபிடன்ட். பட் அப்ரோச் பற்றி நான் பேசும்போது தான் சொல்கிறேன், அப்ரோச் இந்தியா என்ன மாதிரியான அப்ரோச். ஸோ இப்போது ரெண்டு டீமுக்கும் நான் அப்ரோச் சொல்லிக்கிறேன், ரெண்டு டீமும் ஒரே மாதிரியான அப்ரோச் தான் போகிறாங்க. ஆனால் நான் திரும்ப சொல்கிறேன், வித்தியாசத்தை யார் எடுத்து ஏற்படுத்துறதுன்னா வருண் சக்கரவர்த்தி ஏற்படுத்துறாரு. ரொம்ப அதிகமாக வருண் சக்கரவர்த்தி ஏற்படுத்துறாரு. அதில் ரஷீது எப்படியாவது ஒரு குக்லியை பிக் பண்ணிடலாம், லெக் பிரேக் பிக் பண்ணிடலாம், அவர் அவர் ப்ரிடிக்ட் பண்ணிடலாங்கிற மாதிரி ஆடுறாங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். பட் வருண் சக்கரவர்த்தி மேலே ஒரு பயம் இருக்குது, ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஹாரி பிரிக் போன மேட்ச்சில் அவுட் ஆனதும் சரி, அவரை போன மேட்ச் சிக்ஸ் ஃபோர் அடித்தாங்க, எனக்கு புரியுது. ஆனால் அது இல்லாமல் நல்ல பால்கள் கிடையாது. பால் போட்டோன்னே தெரிஞ்சு அந்த பால் வெளியில் போக வேண்டிய பால் தான், ரெண்டு பால் அடித்தாங்க. பட் வருண் சக்கரவர்த்தி மேலே ஒரு பயம் இருக்குது, ஓவரால் மீடியாஸும் ப்ளஸ் அவரோட நம்பர்ஸும். ஸோ ஒரு பயத்தை ஏற்படுத்தாதான் ஒரு வித்தியாசம். பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த அப்ரோச்சை வந்து எந்த விதத்துலையும் விட வேணாம். ஆனால் ஒரு விஷயத்தை யோசிக்கணும், வருண் சக்கரவர்த்தி கேட்கறதுக்கு எப்படி விளையாட போகிறோங்க, சமாளிச்சு தடுத்தாட்டம், அதாவது சமாளிப்பு தடுத்தாட்டம் அட்டாக்னு இருக்குதுல்ல, இதில் வந்து சமாளித்து தடுத்து ஆடி போயிடலாம். அவர் ஓவரில் இருபத்தி நாலு ரன் வந்தாலே விக்கெட் விடாமல், விக்கெட் விட்டு ஒரு இருபத்தி நாலு கூட கூட ஓகே, அது ஒரு விக்கெட் மட்டும் விட்டு விக்கெட் விடாமல் இருபத்தி நாலு ரன் அப்படிங்கிறது சோஃபார் வருண் சக்கரவர்த்தியை நீங்கள் நல்லா ஆடிட்டீங்க அப்படி தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரியான நேரத்தில் இப்போ ஒரு மாதிரி இந்த சீரீஸில் ஒரு பும்ரா மாதிரி தெரிகிறாரு. ரொம்ப ரொம்ப மாதிரி எக்ஸாஜரேட் பண்ணலை, ஆனால் பைலேட்ரல் சீரீஸ்லேயே அவரோட பவுலிங் ரீசெண்ட் பாஸ்ட் டைமில் நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து நாங்கள் சொல்ல விரும்புகிறேன். பட் அக்சர் பட்டேலையும் சரி, இவங்க பிஷ்ணோயை நான் அடிக்க போகணும்னு சொல்ல, இவங்க அடிக்க போய் தான் அவுட் ஆகிறாங்க. பட் அப்படி என்னென்னா ஃப்ரண்ட் ஃபுட்டில் சி ஸ்வீப்பு ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னை போகிறதுங்கிறதுல எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரில, போகலாம். ஆனால் டெஸ்ட் கிரிக்கெட்னா நீங்கள் நிறைய ஃப்ரண்ட் ஃபுட்ஸ் யூஸ் பண்ணி ஆடலாம். பட் பெரிய ஷாட்டுக்கு போனால் இப்போ பேக் ஃபுட்டில் தான் போகிறீங்கும் போது கிளியர் பண்ணணும், கிளியர் பண்ண மாட்டாங்கிறதா ஒரு பிரச்சனையே. இப்போ பிஷ்ணோயை அடிக்கணும், பிஷ்ணோய் தான் ஒரு லூப் ஹோல்னு பிடிச்சிட்டு பிஷ்ணோயை போட்டு மலை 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 அடிக்கணும். பிஷ்ணோய்கிட்டையும் இவங்க பதுங்கக்கூடாது. இப்போது ஒன்றும் இல்லை, இந்தியா எப்படி திரும்ப ஆப்ரேட் பண்ணுறாங்க. அப்போ அக்சர் பட்டேலுக்கு ஒரு விக்கெட் விழுது, சுந்தருக்கு விக்கெட் விழுது, அப்புறம் இன்னும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி விக்கெட் விழுது, அப்படி பின்னாடியே வந்து பிஷ்ணோயை தள்ளிடுறாங்க. அப்படி பிஷ்ணோயை தள்ளும்பொழுது பிஷ்ணோய் விக்கெட் விடலனாலும் ஒரு மாதிரி எஃபெக்டிவாக இல்லைனாலும் விக்கெட்லெஸ்ஸாக அப்படியே ஒரு மாதிரி போனாலும் இருக்கிறாரு பிஷ்ணோய். ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிங்க எந்தெந்த லூப் ஹோல்னு கண்டுபிடிக்கணும். பட் ஹர்தீப் சிங்கையும் சரி, அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியாவும் சரி, லிட்டரலி சொல்கிறேன் அவங்களுக்கு அதான் இந்தியாவோட பவுலிங் நல்லா இருக்குது. லிட்டரலி எப்படி யோசிச்சு போட்டுடுறாங்க, ரொம்ப யோசிச்சு போடுறாங்க. ஸ்லோயர் ரன் போடுறாரு Arshdeep Singh power play, ball six போகுது. பட் அந்த பால் ஒரு வேளை மேலே கொடை கிளம்பியிருந்தா ஆ ஃபில் சால்ட்டு அவர் நிற்க வச்சு எடுக்கிறாங்க. டெத் ஓவரில் ஹர்தீப் சிங் போட்டு டப்பு டப்புன்னு பேட்டில் முட்டுற மாதிரி பால் போட்டு போயிடுறாரு, டாட் டாட்ஸ் வச்சுட்டு போயிடுறாரு. இது Indian condition, home condition okay இந்தியாவுக்கு. ஆனால் யோசிச்சு போடுறதுல இங்கிலாந்தை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கிறாங்க இந்தியா. பேட்டிங்லேயும் சரி, நான் சொல்ல சஞ்சு சாம்சனால் கிளியர் பண்ண முடியல, அவுட் ஆனார். பட் ஃபில் சால்ட்டுக்கு ஸ்கொயரில் ரெண்டு ஃபீல்டர் வைக்கிறாங்க பவர் பிளேயில். ஹர்ஷ்தீப் சிங் பவர் பிளேயில் நீங்கள் அவர் அடிக்கணுமா? அடிக்கணும் தான், தப்பு கிடையாது, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் கரெக்டாக கையில் கொடுத்துட்டு போகிறார். அப்புறம் இன்னொன்று விக்கெட் ஓரளவு குயிக்காக இருக்கும் பட்சத்தில் நான் சொல்கிற சையத் முஸ்தாக் ட்ரோஃபியில் கிடைச்ச மாதிரியான விக்கெட்டாக இருந்ததுன்னா ஷமி உள்ளே இறக்கப்படுவார். ப்ளஸ் இந்த விக்கெட் சுந்தர் மாதிரியான பிளேயர்ஸுக்கு கொஞ்சம் கை கொடுக்கும், வருணுக்கு இது வந்து கை கொடுக்கும், குயிக்காக போடுவாங்க குயிக்காக. அக்சருக்கு நான் அக்சருக்கு லோக்கல் பிச் வேறு அப்படிங்கிறதுனால, ப்ளஸ் குஜராத்துக்கு தானே இப்போ பிஷ்ணோய் ஆடிட்டு இருக்காரு. குஜராத்துக்கு ஆடிட்டு இருக்காருன்னு இங்கே நிறைய ஆடி இருப்பார்ல. ஸோ பிஷ்ணோய்க்கும் இது மாதிரி பழக்கப்பட்ட பிச். இது மாதிரி வேறு யாரும் இருக்கா? சஞ்சு சாம்சன் ஆடியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அவுட் ஆன விதம் லாஸ்ட் மேட்ச்சில் எனக்கு இன்னும் ஒரு ஒரு பிக் நாக் அவர்கிட்ட தேவைப்படுது. அவரும் அந்த வெறியில் தான் இருப்பார். டன், ஓகே, நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது பேசியாச்சுன்னு நினைக்கிறேன். இன்னொன்று ப பட்லரோட இன்னிங்ஸ் தனித்துவமாக இருக்குது, கவித்துவமாக இருக்குது, கலைத்துவமாக இருக்குது. பட் அந்த மாதிரி வேறு யாராவது அதான் யோசிக்கிறேன். டக்கட் என்ன எனக்கு டி டுவெண்ட்டி எனக்கு தெரில, ரொம்ப தப்பு பண்ணிட்டாங்க. வில் ஜாக்ஸை இவங்க கூப்பிட்டு வராமல் டகட்டை கொண்டு வந்துட்டு டகட் மேலே ஒரு நம்பிக்கை பெருசாக வச்சிருக்காங்க. பட் டகட் டி டுவெண்ட்டியில் கரட்டி விட வேண்டியவர் நான் நினைக்கிறேன். பட் ஓகே, இந்த மேட்ச்சில் ஒரு வேளை வந்து ஒரு ஹன் நான் ஒரு எதிர்பார்க்குற ரெண்டு மேட்ச்சில் அடிக்காத செவன்ட்டி, அந்த செவன்ட்டியும் அது மாதிரி ருத்ரதாண்டவமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். லியம் லிவிங்ஸ்டன் ப்ரூக்கு இன்னும் பெஸ்ட்டாக அவங்க கொடுக்கல. ஸோ லியம் லிவிங்ஸ்டன் ப்ரூக்கு இவங்க எல்லாரும் அவங்களோட அவங்களோட பெஸ்ட்டை இன்னும் கொடுக்கவும் இல்லை. பட் உட்டு இன்னும் இன்னும் போல்டு தெரிகிற. ஸோ எல்லாமே நீங்கள் பெஸ்ட்டாக வரணும், பெஸ்ட்டாக வந்தால் அவங்க ஸ்டாண்டர்டுக்கு ஆடணும். ஸோ புரியுது, ஃபஸ்ட்டு மேட்ச்சு கொஞ்சம் அலோவ் பண்ணிக்கிறது கஷ்டம். செகண்ட் மேட்ச்சு கொஞ்சம் ஓரளவு வந்தாங்க. பட் தேர்ட் மேட்ச் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கிலாந்து ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐம்பத்தேழு பர்சன்டேஜ் இங்கிலாந்து ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இந்தியா நாற்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ் ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களோட வின்னிங் பர்சன்டேஜ் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததான் நம்ம ட்ரீம் லெவன் செக்ஷனில் போகலாமா? பவுலிங்கில் அதில் ரஷீது, ஹர்ஷ்தீப் சிங்கு, வருண் சக்கரவர்த்தி பிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரவுண்டரில் ஜெமி ஓவர்டன் பிக் பண்ணிக்கோங்க. இல்லை கேப்டன் வைஸ் கேப்டன் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஹர்திக் பாண்டியாவை போன மேட்ச்லேயே சொன்னீங்க. நான் எப்பயும் சொல்கிறேன், ஹர்திக் பாண்டியாவில் நீங்கள் கேப்டனாக போட்டுக்கலாம். ஆல்ரவுண்டர் கொஞ்சம் பிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெஸ்ட்டு ரெண்டு டீம் விளாட்றாங்க. கண்டிப்பாக ஒரு ஓ ஜெமி ஓவர்டனோ ஹர்திக் பாண்டியாவோ அக்சர்லாம் பேட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வருது, வரும், கண்டிப்பாக வரும். நாலு ஓவர் ஹர்திக் இல்லை மூணு ஓவர் ஹர்திக் வருது, பேட்டிங் பண்ணுற நேரமும் அவருக்கு வருது. ஸோ அதனால் நீங்கள் அவரை தாராளமாக இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் கேப்டனாக போடலாம். பேட்டிங்கில் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா பிக் பண்ணிக்கலாம். அப்புறம் விக்கெட் கீப்பரில் ஜாஸ் பட்லர், சால்ட்டு. ஐயோ நான் சூரியகுமார் இதை பற்றி அங்கே பேச மாட்டேன் பாருங்கள். பேட்டிங் சரியாக பண்ண மாட்டேன், அதில் ஆடுதலை வர குயிக்காக அடிக்கிற அவுட் ஆகிட்டு போகிற ரிப்பீட்டுங்கிற மாதிரி இருக்கே தலை, நல்லா விளையாடு தலை. ஸோ இதுதான் என்னோட டீமு. உட்டு பிக் பண்ணிக்கோங்க, ஒரு ஃபாஸ்ட் பவுலராக தேவைப்படுவார், ஒரு ஃபாஸ்ட் பவுலர் தேவைப்படுவார். ஹர்ஷ்தீப் சிங்கு பார்ப்போம் பார்ப்போம் ரன், இந்த வார்த்தையை நான் சொல்லக்கூடாது. ஒன்று ஒருத்தர் சொன்னார், ரன்னை கொடுத்தா கொடுத்துட்றாரு, விக்கெட் எடுத்தால் எடுத்துறாரு. நான் அது வரைக்கும் அப்படி கவனிக்கல. ஆனால் ரொம்ப எக்கனாமிக்கலாக விக்கெட் டேக்கராக இருந்துக்கிட்டு இருக்காரு ஹர்ஷ்தீப் சிங். அந்த நேக் அவர்கிட்ட இருக்குது. So Hardik Pandya and vice கேப்டனா ஜோஸ் பட்லர், அதில் சந்தேகமே கிடையாது. ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இது ரெண்டு ரெண்டு பெஸ்ட் டீம் விளாட்றாங்க. எல்லாருக்கும் எல்லாராலையும் பேட் கீழே இருக்கிறவங்க கூட பேட் பண்ணுறதுக்கான நிலைமை வருதுங்கிறதுனால ஸோ ஒரு பவுலர் வந்து ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்துகிட்டு ஒரு சிக்ஸோ இல்லைனா ஒரு பத்து பதினஞ்சு ரன் அடிச்சிட்டாலும் நம்ம நம்மளுக்கு மேலே போயிடும். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து டீமை பிக் பண்ணிக்கோங்க. அதாவது பிச்சு வந்து குயிக்காக ஸ்லோவாக இருந்தாலும் இந்த டீம் எடுத்து பிக் பண்ணிக்கோங்க. வர அதாவது நான் சொல்கிறேன், ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாலும் செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் கேப்டன் வைஸ் கேப்டன் அதுதான், நீங்கள் பார்த்து பிக் பண்ணிக்கோங்க. டன். வீடியோ நிறைவடைகிறது, ப்ரிவியூ நிறைவடைகிறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில். அண்ட் இந்த ப்ரிவியூ நல்லாயிருக்கும், நான் பிடிச்சிருக்கும் நான் உங்களுக்கு நம்புகிறேன்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?